தம்பி நீங்கள் என்ன நினைச்சோன்றிருக்கிற? ஆ இங்கே வா, நீ நினச்சி கொண்டிருக்கிறாக்கும் எங்களை ஒருத்தருக்கும் தெரியாது. நீ பிரான்ஸுக்குள்ளே இங்கே நான் இடத்துல ஒழிச்சிருக்கலாம், அது நீ ம மனவில் இருக்கிற, அது ஓகே. ஆனால் உனக்கு இந்த மனச்சாட்சி இது தூண்டை இல்லையோ? ஒரு டெலிஃபோன் அடிக்கணும் அல்லது அவர்கள் சந்திக்கணும் கொள்ளணும்னு அந்த மனச்சாட்சி அந்த ஆ அப்படி கொண்டு
இல்லை தருவோம் தருவோம் தான் யோசனைனா மனுஷன் தானே, செலவுகள் கூட பிள்ளைகள் தெரியும் தானே என்று சொல்லி அங்கேயும் வந்தானே வீடு வாசல் எங்களுக்கு இல்லை, நாங்கள் சொந்த உடைய வேண்டல் இன்னும் ஒன்றும் இல்லை.
சரி, சொந்த வீடு இல்லை. இப்போ நான் உனக்கு பதினையாயிரம் யூரோ காசை கையில் பண்ணி தாரேன், சரியோ? இந்த பதினையாயிரம் யூரோ காசை எடுத்து நான் தாரேன்னு சொன்னால் நான் யார்கிட்ட மாறி இருப்பேன், கொண்டிருப்பேன், கொள்றேன், அந்த எண்ணம் உத்தேசம் இல்லை இவ்வளோ நாள் உனக்கு. ஆ அப்போ நான் அந்த காசுக்கு என்ன எங்கட காசுண்டோ?
இல்லை அம்மா சொன்னோம் உங்களோட உங்களோட காசுன்னு சொல்லுவோம்.
அட எங்கட காசுண்டா காசு இல்லையாடாப்பா. நீ என்ன ஒரு வட்டிக்கு எடுத்திருந்தா அன்றைக்கு வட்டிக்கு எவ்வளவு என்ன?
இது இது கொண்டாடுறது வந்து நிற்கிறேன் மனுஷன் சொந்தக்காரர் ஒரு அவருக்கு தெரிய எல்லா தகவல் தெரிஞ்சால்
மணி அட மனுஷன் சொந்தக்காரருக்கு நீ கடன் பட்டா தெரியக்கூடாது. உங்களை உங்களை இங்கே இப்படியா நடத்துறான்டா, பிடிக்கக்கூடியா இருக்குது. அப்போ இன்றைக்கு பாரு, இப்போ நான் தான் உங்கள் எல்லார்டையும் நம்பர் கேள்கள்னு கேட்டேன், ஒரு தானே நம்பர் தர மாட்டேன்டா.
உங்களுக்கு எப்படி உங்களுக்கு எப்படி தெரியும்? நான் தெரியும்
இவங்க கல்யாண வீட்டுக்காரர் என்னன்றா உங்க நம்பர் எடுத்தவங்க?
அது மனுஷன் சொந்தக்காரர்கள் மூலமாக பிடிச்சி இது வந்ததுலேயே எனக்கு நம்பர் ஃபோன் நம்பர் ஒன்றும் இல்லை. ஏன்னா ஃபோன் நம்பர் கட்டவே காசு இல்லை என்னட்ட தெரியுமா உங்களுக்கு? நான் அவ்வளோ அவ்வளோ கஷ்டப்படுறேன்.
சரியோ,
ரெண்டு பேரும் நகை ஒன்றும் இல்லைங்க, சும்மா வந்து நிற்கிறேன் நான்.
நீ எப்போ தருவ இந்த காசு?
ஆ
இந்த காசு எப்போ தருவ? நாங்கள் எங்களுக்கும் வேறு வேறு தேவைகள் இருக்குது தானே தம்பி.
இல்லை இப்போ தான் நான் நாலு பிள்ளை, அஞ்சாவது பிள்ளை பிறந்தா அரசாங்கம் வந்து கொஞ்சம் கூட காசு தருமா?
ஓ ஆ
ஓ அப்போ எனக்கும் மனுஷிக்கும் வந்து ஆறு பிள்ளைன்னு ராசியில் சொன்னதாம் அம்மா சொன்னவா.
ஆஹா
அப்போ பிறந்தோடனே சரி பிறந்தோடனே மூத்த பிள்ளைக்கு ஒன்பது வயசு, அடுத்த பிள்ளைக்கு எட்டு வயசு, அடுத்த பிள்ளைக்கு இப்போ ஏழு வயசு, அடுத்த பிள்ளைக்கு ஆறு வயசு, இப்போ இப்போ ஓ அஞ்சா அஞ்சு ஓ அஞ்சு அஞ்சா பிறக்கும் ஏழு ஏழாண்டு ஓ
ம் ஏழு ஆறு அஞ்சு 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 அடுத்தது நீ அது பிறந்த உடனே அப்போ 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 இந்த ஆறாவது புள்ள பிறந்த உடனே நீ காசு கொண்டு ஆ
அவையின் காசுல சீட்டு போடுவேன் நான். சீட்டு போட்டேன்னா முதலாவது உங்களுக்கு தான் தருவேன் நான்.
அவன் ஆறு பிள்ளைகளும் பிறந்த அப்புறம் அதில் நீ சீட்டு போட்டு அந்த காசு எடுத்து தான் எனக்கு தரப்போகிற.
குருணைக்காங்க வேறு வழி எனக்கு ஒன்றும் இல்லை. கொண்டா கொண்டா கொண்டாடுமா
தம்பி எனக்கு எனக்கு தம்பி இப்போ நான் போகிறோம் போகிறோம் உனக்கு உனக்கு ஆறு பிள்ளைன்னா ஓகே.
ஆக்க ஆக்க வராங்க ஆக்க வராங்க சும்மா இல்லை வேறு வேறு எப்படி உங்களுக்கு அந்த இதெல்லாம் எப்படி போச்சு?
அது ஆக்கல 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 இல்லை அவ போட்டு இப்போ நான் சொல்கிறேன் என்னென்னு கேட்டாங்க. உனக்கு வந்து இப்போ நாலு பிள்ளை பிறந்துடுது, இன்னும் ரெண்டு பிள்ளை பிறக்கணும். அப்போ ரெண்டு புள்ள பிறக்கிறதுக்கும் ஆ குறைஞ்சது ஒரு மூன்று வருஷம் டிஃபரன்ஸ் இருக்குது.
சரி நாங்கள் சரி சரி அப்படி இல்லை.
எனக்கு இப்போ வந்து என்ன அப்போ
ஒரு வயசு மூணு ரெண்டு வயசு மூணு வயசுக்குள்ளே ஒரு ஒரு பிள்ளை பிறந்தா தான் கலெக்ஷன் காசு தருவாங்களா? இந்த ஏதாவது இந்த இந்த அரசாங்கம் காசு தரும்.
ஓ ஆ சரி, உனக்கு உனக்கு அது புள்ள பிறக்கிறாக்கு. எனக்கு வந்துடாப்ப இப்போ அறுபத்தி மூணு வயது. உனக்கு புள்ள உலகம் பிறக்கும் வரைக்கும் நான் உயிரோட இருப்பேன்றாக்கு நீ எனக்கு ஒரு உத்தரவாதம் பண்ணி தர மாட்டேங்கோ என்ன
சரி நீங்கள் நீங்கள் அப்படி சொல்ல நீங்கள் இந்த வாங்க முள்ளு குத்த போது நீங்கள் நல்ல சந்தோஷமாக இருப்பீங்க, யோசிக்காங்க என்ன உதவி செய்கிற மனம் இருக்குது, நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. யோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. கல்யாணம் வீடு நான் மனுஷன் சொந்தக்காரர், எந்த சொந்தக்காரனாலும் பிரச்சனை இல்லை, மானம் போனாலும் பிரச்சனை இல்லை. இது மனுஷன் சொந்தக்காரர் வந்து நீங்கள் மானம் கடத்தி விட்றாங்க, தயவு செய்து நீங்கள் போங்கோ, நான் உங்களுக்கு அடிக்கிறேன்.
தம்பி? நான் வந்து நான் இங்கே ஏன் வந்தனான்னு தெரியுமோ? அடே நான் அங்கே பக்கத்து கொண்டாட்டத்துக்கு வந்தேன். நான் அங்கே அந்த கொண்டாட்டத்துக்கு இங்கே ஒரு ஆக்களை ரக்க வந்தவன் தான் சொன்னவன், உன்னை கண்டவன் சொல்லித்தான் அவன் எனக்கு சொல்லித்தான் நான் இப்போ இங்கே ஓடி வந்தான். என்ன
ஒன்று போட்டு சரி, இப்போ அதான் இப்போ இது கத்தி காய்க்க ஆக்கெல்லாம் பார்க்கணும், காரில் சினமெல்லாம் வருது. நான் கொஞ்சம் கௌரவமாக இருக்கிறேன்னு தெரியும் தானே. நீங்கள் வந்து
பொண்ணு ஆசை கொடுக்க வழி இல்லை, இப்போ இந்த கௌரவம் வரும்.
இல்லை சொன்னீங்க, நீங்கள் வந்து போங்க சரியா. நான் வந்து நான் உங்களுக்கு அடிக்கிறேன்.
ஆ
உங்களுக்கு ஃபோன் நம்பர் பழைய நம்பர் தானே?
நான் பல நம்பர் மாத்திரம் இல்லை, அதே நம்பர் அதே இலக்கம், நீ அதே இலக்கத்துக்கு அடி.
சரி சரி, இப்படியே வெளியில் போங்க. சரி, உள்ள உள்ள வந்துடுறாங்க வா.
இந்த உங்கள் உள்ளுக்க வந்து நான் மெக்க பிடிச்சேன்னு ஒரு நாள் நிலா போகிற தம்பி சரியோ. அதெல்லாம் எனக்கு எனக்கு ஒரு தரம் கண்டபடி மெக் தாராங்களே இல்லை, என்னண்டா கண்டபடியெல்லாம் காய்ச்சி காய்ச்சி நம்ம நாத்தி விட்டுருவோம் இதுல இப்போ மெக்கில. ஆ
என்ன கேளுங்க.
சரியா? சரி, நான் போட்டு வாரேன். அடுத்த முறை ஏதாவது கொண்டாடுறதுக்கு வாராக்கும் போது இந்த பிரச்சனை முடிச்சுட்டு வா.